என் அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். உங்க வாழ்க்கையில நீங்க முன்னேறாம போறதுக்கு, இல்ல நீங்க முயற்சி பண்ணாம இருக்கிறதுக்கு, இல்ல நீங்க வாழ்க்கையில நம்ம ஏதாவது முயற்சி பண்ணும்போது இந்த ஒரு விஷயம் உங்ககிட்ட இருந்தா கண்டிப்பாக நீங்க வாழ்க்கையில முன்னேறவே முடியாது சார். அந்த விஷயத்தை நீங்க விட்டுட்டீங்கன்னா வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு போவீங்க, நல்லது நடக்கும் உங்க வாழ்க்கையில. ஆனா நம்ம யாருமே அதை விடுறதில்லை. அது என்னன்றது தான் இப்ப நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்துல ஈவினிங் ஆனா ஒவ்வொரு நாளும் சிறப்பு கூட்டு பிரார்த்தனை நடைபெறும். உங்க பிரார்த்தனைகள் அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் நம்பர் கீழே வரும், அதில் அனுப்பி வைங்க. அதே போல நம்மளுடைய துவாரகமாய் ஆலயத்துல நடக்கிற அன்னதானத்துக்கும், இல்லை சென்னையில நடக்கிற நம்ம பிரார்த்தனை மையத்துல நடக்கிற அன்னதானத்துக்கும் உங்களால முடிஞ்ச ஏதாவது செய்யணும்னு நினைச்சீங்கன்னா ஜிபே நம்பர் தரேன், அதில் அனுப்பலாம் தயாரா. வாங்க, நீங்க எதை விடணும், வாழ்க்கையில எப்படி முன்னேறணும் என்பதை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஏன் இந்த விஷயத்தை நான் இப்ப பேசுறேன்னா, ஒரு சாய் சகோதரர் எனக்கு ஃபோன் பண்ணாரு. அவர் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தெட்டு வயசு தான் அவருக்கு, வயசு இருபத்தெட்டு வயசு. அவர் பேச பேசும்போது எனக்கு ஒரு சின்ன விஷயம், சாயனா நான் வாழ்க்கையில முன்னேறணும்னு ஆசைப்படுறேன், ஆனா இந்த வாழ்க்கையை எதிர்கொள்ள எனக்கு பயம் அதிகமா இருக்கு. ஏதாவது ஒரு விஷயத்துக்கு ஒரு இன்டர்வியூ போனா ஒரு பயம் வருது, ஒரு படபடப்பு வருது, ஏதாவது ஒரு விஷயத்த நான் செய்யணும்னாவே என்னை அறியாமலே பயம் வருது. வீட்டுக்கு ஒரே பையன் அவரு, அதுல பெரிய மைனஸ் பாயிண்ட்டும் அதுதான். வீட்டுக்கு நான் ஒரே பையன், எங்க அம்மா அப்பா என்னை வெளியே விடாம அந்த மாதிரி எல்லாமே வீட்டுக்குள்ளேயே கிடச்சிட்டாங்க. இப்ப நான் இருபத்தெட்டு வயசு ஆயிடுச்சு, நான் வெளியே போகணும்னு ஆசைப்படுறேன், ஒரு விஷயத்த ஃபேஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன், ஆனா எனக்கு பயம் வந்துக்கினே இருக்கு. ஒருத்தவங்க கூட பேசுறதுக்கு கூட எனக்கு பயமா இருக்கு, நம்ம தப்பா பேசுறோமோ அப்படின்ற ஒரு பயம் எனக்கு நிறைய வந்துனே இருக்கு சார். நான் என்ன பண்றதுன்னு தெரியல. நான் வாழ்க்கையில முன்னேறணும், நான் தனியா நின்று சாதிக்கணும், நான் என்ன பண்ணணும், நீங்க தயவு செஞ்சு அப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணுங்கன்னு. கண்டிப்பா இந்த பிரச்சனை உங்களுக்கு இருந்ததுன்னா, இந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த விஷயத்தை முழுசா பாருங்க, உங்களுக்கான பதில் நான் சொல்லலை. அந்த தம்பிக்கு நான் ஒரே ஒரு கதை மட்டும் தான் சாய் சொன்னேன். உண்மையிலே இந்த கதை எனக்கு நான் கேட்கும் போது கூட வாழ்க்கையில நானும் அந்த மாதிரி இருந்தவன் தான், நிறைய பயப்படுவேன், ஒருத்தவங்கிட்ட பேசுறதுக்கே பயப்படுவேன். அந்த பயம் நம்மளை விட்டு போனோம்னா வாழ்க்கையில நம்ம முன்னேற முடியும். அவருக்கு நான் சொன்ன கதை தான் உங்களுக்கு. கதை சொல்லும் நேரத்துல நாம சில விஷயங்களை புரிஞ்சிங்கன்னா நல்லது. ஏன்னா இந்த கதை உங்க வாழ்க்கையை மாற்றும். ஒரு மிகப்பெரிய திருடன், மிகப்பெரிய திருடன் அவன்கிட்ட நீங்க பூட்டு பூட்டு போறீங்கன்னு வச்சுக்கோங்க, அவன் வந்தானா எப்பேற்பட்ட பூட்டா இருந்தாலும் அதிகபட்சமா ரெண்டு நிமிஷம் திறந்துருவான். எல்லா வீட்லயும் நிறைய வீட்டுல பூட்டிட்டு போவாங்க, திருடிக்கினே இருப்பான், நிறைய திருடிடுவான். இது மன்னர் காதுக்கு போகும். யாரா அப்பேற்பட்ட திறமைசாலியா இருக்கான்? ஐயா நாங்க எவ்வளவு பெரிய பூட்டு போடுறோம், டிசைன் டிசைனா போடுறோம், அவன் வரான் ரெண்டு நிமிஷத்துல திறந்துடுறான் ஐயா, அநியாயமா இருக்கு ஐயா, வீட்டுல எல்லாத்தையும் திருடின்னு போறான் ஐயா, அவன்கிட்ட இருக்கிற திறமையே எங்களால பார்க்கவே முடியல அப்படின்னு சொல்லி நிறைய பேர் மன்னர்கிட்ட வந்து புலம்புவாங்க. மன்னருக்கே ஆச்சரியமா இருக்கும். சரி, நம்ம கஜானாவில ஒரு பூட்டு வைக்கலாம், வெளியே ஓப்பனா வைப்பாரு, நிறைய வித்தியாசமான பூட்டு எல்லாம் போட்டு பெரிய பெட்டி எடுத்தாந்து வச்சிருவாரு, உள்ள நகை வச்சுட்டு போறேன், அவனுக்கு சவாலே விட உன்னால முடிஞ்சா திறந்துக்கடான்னு.
நான் உன்னை பிடிக்கலாம் மாட்டேன், நீ அதை திறந்து முடிஞ்சா திறந்துக்கோ, நீ அதை திறந்தா நீயே எடுத்துக்கடான்னு. இந்த திருடனுக்கு அந்த தகவல் போகும். நைட்டு போவான். சரி உண்மையிலேயே நம்மளை பிடிக்க மாட்டாங்க, மறைஞ்சு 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 போவான். பார்த்தா யாரும் இருக்க மாட்டாங்க, காவலாளிங்களாம். இவன் போவான், சின்ன ஒரு குச்சி மாதிரி இருக்கும், அப்படி சும்மா ஆட்டி பார்த்துட்டு டக்குன்னு திறந்துவான் எல்லாத்தையும். அதை பூட்டை திறந்து உள்ள இருக்க நகையை எடுத்துன்னு போவான். மன்னருக்கு ஆச்சரியமாயிடும். உடனே அவனை ஆஹ் போயிட்ட உடனே மன்னர் என்ன பண்ணுவாரு, ஒரு உளவாளியை நிக்க வச்சிருப்பாரு, அவன் எங்க போறான்னு. அவன் போற இடத்த கண்டுபிடிச்சு அதுக்கப்புறமா காவலாளிய போய் அவனை புடிச்சின்னு வர வைப்பாரு. நேரா அரசவையில நிக்க வச்சிருவாரு. நிக்க வச்சுட்டு கேட்பாரு, எப்படா அவன்கிட்ட இவ்வளவு பெரிய திறமை இருக்கு, நான் அந்த பூட்டை திறக்க முடியாதுன்னு நான் ஓப்பன் சேலஞ்சு பண்ண அதை அழகா திறந்துட்டே, உண்மையிலே உன்னை பாராட்டினான். மன்னரே பாராட்டினோட சிரிச்சு, சரி நல்ல வேலை செய்றியே, இதை விட்டுட்டு வேற ஏதாவது வேலை செய்ய வேண்டியது. ஐயா எனக்கு திருடுறதான் தெரியும், எனக்கு வேற தெரியாது, நான் அதுல நிறைய கத்துக்கினேன் அப்படின்னா. உனக்கு ஒரு திருட போறிய, உனக்கு பயம் இல்லை? ஐயா நான் திருட போறேன், நான் எதுக்கு பயப்படணும், நான் அதெல்லாம் பயப்பட மாட்டேன், நமக்கு தான் என் த- கையில தொழில் இருக்குல்ல, நான் பயப்பட மாட்டேன் ஐயா, நீங்க இதை விட பெரிய பூட்டை கூட போடுங்க, நான் திறந்துடுவேன். உடனே மன்னர் கோவமா பேச ஆரம்பிச்சிடாரு, என்கிட்டயே இவ்வளவு அதிகமா பேசுறியா, உன்னை விட மாட்டேன், நீ பண்ண தப்புக்கெல்லாம் உனக்கு ஒரே பனிஷ்மெண்ட் தரேன், நீ அதை மட்டும் பண்ணிட்டீன்னா உனக்கு இந்த விடுதலை ஆயிடும், ஆனா நீ அதை பண்ணலைன்னா நீ ஜெயில தான் இருக்கணும் காலம் ஃபுல்லா, நீ பண்ண தப்பெல்லாம் எனக்கு எல்லாமே ஊர்ஜதனமா இருக்கு, எல்லாரும் சொல்லிட்டாங்க, சாட்சிலாம் இருக்கு, உனக்கு ஒரே ஒரு வாய்ப்பு தரேன், அதை மட்டும் நீ பண்ணிடுன்னு. ஐயா என்னங்க என்னை எதுவும் தண்டிக்க மாட்டீங்கன்னு சொன்னீங்க, இப்ப தண்டிக்கிறீங்களா? இந்த முன்ன இப்பயே சொல்றேன், நான் தண்டிக்க மாட்டேன், உனக்கு ஒரு வாய்ப்பு தரேன், இப்ப ஜெயில உன்னை போட்டுருவேன், வெளியே பூட்டு போட்டுருவேன், நீ கை உள்ள விட்டெல்லாம் திறக்கலாம், ஆனா பூட்டை பார்க்க முடியும், உள்ளே திறக்கலாம், ஆனா உனக்கு ரெண்டு நிமிஷம் டைம் தருவேன், நீ திறந்துட்டு நீ வெளியே போயிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் உனக்கு தண்டனையே இல்லை, ஆனா ரெண்டு நிமிஷத்துல நீ திறக்கலன்னா இருபது ஆண்டு காலம் சிறை தண்டனை நீ அனுபவிக்கணுன்றார். ஐயா அது ஒரு பெரிய, நான் பார்த்துக்கிறேன் வாங்கய்யா சொல்லிட்டு, அப்படிதான் நான் ஓகேயா நீ போய் ஜெயிலில் போடணுமா. இவனை பாதுகாப்பா ரெண்டு காவலாளி கையில பிடிச்சிப்பாங்க, நேரா எடுத்துன்னு போவாங்க சிறைச்சாலைக்கு. அது பார்த்தா பெரிய சிறைச்சாலை. அஹ் உள்ள போவாங்க. உள்ள போயிட்டு ஒரு அவனை கதவு உள்ள தள்ளிட்டு பூட்டிட்டு ஒரு பெரிய பூட்டை எடுத்து பூட்டுவாங்க. பூட்டிட்டு டைமிங் கவுண்ட் பண்ணுவாங்க. ரெண்டு நிமிஷம் உனக்கு டைம் ஆக போகுது. இவனை இப்படி இட்டுன்னு போனவொடனே இவன் என்ன பண்ணிடுவான், அந்த ஜெயிலை பார்த்தோன்னு பயம் வந்துடும். அந்த பூட்டெல்லாம் பார்க்கும்போது ஒரு மாதிரி ஆயிடுவான். ஐயோ திறக்க முடியலன்னா நம்ம என்ன பண்றதுன்னு மனசுக்குள்ள நினைப்பான். நினைச்சிக்கினே உள்ள போவான். கை கால்லாம் கொஞ்சம் படபடப்பு வந்துடும். இவன் உண்மையிலேயே திறமைசாலி தான். சரி டைம் ஆயிடுச்சு, நீ கவுண்டர் தொடங்குவான். இவன் என்ன பண்ணுவான், ரெண்டு நிமிஷம் கவுண்டர் எதிர்க்கு பார்த்தா ரெண்டு நிமிஷம் ஓடும். ஒன்று ஐம்பத்தொம்போது, ஒன்று ஒன்று ஐம்பத்தெட்டு குறைஞ்சிக்கினே வரும். இவன் உள்ள விட்டு திறப்பான் திறப்பான் திறப்பான், அந்த பூட்டை முயற்சி பண்ணுவான். அவனால முடிஞ்ச எல்லா விஷயத்தையும் பண்ணி பார்ப்பான், திறக்க முடியாது. டைம் ஆக டைம் ஆக இவன் பதட்டம் அதிகமாயிடும், பயம் அதிகமாயிடும். அப்படியே அவனால முடியவே முடியாது. ரெண்டு நிமிஷம் முடிஞ்சிடும். ஆனா அப்ப பூட்டை அப்ப கூட திறக்கவே மாட்டான்.
உன் இவனுக்கே ஒரு மாதிரி ஆயிடும், வாத்து வேர்த்து கொட்டிடும். அவனால உடம்பெல்லாம் அவ்வளவுதான், நம்ம முடிஞ்சு போச்சு நம்ம வாழ்க்கை, இதோட இருபது வருஷம் நம்ம இதை விட எவ்வளவு கஷ்டமான பூட்டெல்லாம் திறந்துருக்கோம், ஒரே ஒரு சிங்கிள் பூட்டு தானே அதை, இதை நம்மளால திறக்க முடியும்னு சொல்லி வெக்கப்பட்டுன்னு ஜெயில் கம்பியை பிடிச்சி தாங்கி நிற்பான் உள்ள. மன்னர் அங்கேயும் சிரிச்சினே வருவார். உனக்கு இருபது வருஷம் ஜெயில் தண்டனை தான், ஏன்னா நான் உனக்கு நீ பூட்டை திறக்கலன்னு. மன்னா என்னை மன்னிச்சிருங்க மன்னா, உண்மையிலே நான் எவ்வளோ இதை விட பெரிய பூட்டெல்லாம் திறந்துருக்கேன், நீங்களே பார்த்துருங்க, என்னால் ஏன் திறக்க முடியலன்னு மன்னர் சிரிச்சிக்கினே சொல்லுவார். உண்மையிலேயே உம் உனக்கு இருக்கிற திறமை யாருக்கும் இருக்காது, உண்மையிலேயே ரொம்ப சிறப்பான நீ திறக்கிற, ஆனா உனக்கு இப்ப ஏன் திறக்கலன்னு உனக்கு தெரியுமான்னு கேட்பாரு. ஐயா தெரியலைங்க ஐயா, நான் அதை பூட்டவே இல்லைடா, நான் அதை பூட்டவே இல்லை, பூட்டினா தான் நீ திறக்க முடியும். ஆனா நீ பயத்துல என்ன பண்ணிட்ட, அதை பூட்டி இருக்குதா நினைச்சு உன்னால முடிஞ்ச முயற்சிகளை பண்ணினே இருக்க. உன்னை பயம் உன் திறமைகளை குறைச்சிடுச்சு, பயம் உன்னுடைய திறமையை குறைச்சிருச்சு, உன் மேல இருந்த நம்பிக்கையை போக வச்சிருச்சு. அதனாலதான் திறக்க திறக்க முயற்சி பண்ணினே இருந்தேன் நீ கடைசி வரைக்கும் பூட்ட மேல நீ தொட்டு பார்க்கவே இல்லை, நீ கீழே தான் பிடிச்சி நாட்டின்னு இருந்த, மேல லாக் பண்ணாததை நீ கவனிக்கவே இல்லை. எனவே உங்ககிட்ட இருக்கிற திறமையின் அடிப்படையில உன்னை நான் விடுதலை பண்றேன், உனக்கு இனி தெரிஞ்சு வாழ்வதற்கு ஒரு வாய்ப்பு கொடு, ஏன்னா நீ திறமையான ஆளு, நம்மளுடைய கஜானாவில் இருக்கிற எல்லா பூட்டும் எப்படி தயார் பண்றது எல்லாம் உனக்கு ஒரு பூட்டு கடை மாதிரி வச்சா நீ பொழைச்சி போன்னு சொல்லி அவனை விட்டுடுவார். இது பார்க்க சிம்பிளான கதையா இருக்கும், ஆனால் எவ்வளவு பெரிய திறமைசாலியாக இருந்தாலும் அவனிடம் பயம் வந்து விட்டால் அவன் திறமை போயிடும், அவன் வாழ்க்கையே மாறிடும். இதுதான் உண்மை சாய்ராம். நம்ம கிட்ட நிறைய திறமைகள் இருக்கும், நிறைய விஷயங்கள் இருக்கும், ஆனா வெளியே போகும்போது இதை அது வெளிக்காட்டும் போது நம்மளால முடியாம முடங்கி போயிருக்கும். நான் அப்பதான் சொல்லுவேன், கடவுள் மேல முழு நம்பிக்கை வச்சீங்கன்னா இந்த பயம் போகும். கடவுள் மேல நம்பிக்கை, நம்ம சத்குரு மேல நம்பிக்கை வைங்க. அப்பா இருக்கிறார் எனக்கு, நான் ஏன் பயப்படணும்? ஒரு பிரச்சனை வந்ததுனாவே நம்ம முதல்ல பயப்படக்கூடாது. பயம் நம்ம வாழ்க்கையை முன்னேற்றத்தை தடுக்கும். பயத்தை எவன் விடுகிறானோ அவன் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை நோக்கி போவான். எதுக்கும் பயப்படாத இருக்கணும். உண்மையிலே பயம் என்ன ஆயிட போகுது, அப்பா இருக்கிறார் நான் ஏன் பயப்படணும்? இந்த நம்பிக்கையான வார்த்தை யார்கிட்ட இருக்கோ அவர்களுக்கு பயமே வராது. வாழ்க்கையில துன்பங்கள் வரும், கஷ்டங்கள் வரும், தலை போற விஷயங்கள் வரும். தைரியமாக நான் வாழ்வேன், நான் வீழ மாட்டேன், என் அப்பா என்னை விழ வைக்க விட மாட்டார், என்னை கை தூக்கி விடுவார். அந்த நம்பிக்கை யாருக்கு இருக்கோ பாபா கைப்பிடிச்சு தூக்குவார். நூலை விடுற மாதிரி விடுவார், ஆனா கீழே விழ விட மாட்டார், கண்டிப்பாக விழ விட மாட்டார். ஆனா பாபா மேல வைக்கிறது நம்பிக்கை, பொறுமை, பொறுமை, நம்பிக்கை. இதை மட்டும் நீங்க மனசுல நினைச்சீங்கன்னு சொல்லி தான் அந்த தம்பிக்கு சொன்னேன். இந்த கதை கேட்டோன்னா அவருக்கு ஒரு உற்சாகமே வந்தது. இனி நான் ஏன் பயப்படணும்? அதே மாதிரி சாய்ராம், நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா நம்மளை யாராவது பார்ப்பாங்களோ, இல்லை இவங்க இது பண்ணுவாங்களோ, பயமே வேண்டாம். உங்களெல்லாம் கவனிக்க ஆளே இருக்காது. நம்ம யாரும் கவனிக்கிறதுக்குலாம் ஆள் இல்லை இந்த உலகத்துல. அவன் வேகமா ஓடிக்கினே இருப்பான். நாம போய் தப்பா நினைச்சிருவாங்க. யாரும் அவங்களை தப்பா நினைக்க மாட்டாங்க. நினைச்சா நினைச்சிங்க போட்ட தப்பு இல்லை.
ஒரு பாட்டு பாடுங்கன்னு நம்ம சொல்லுவோம். இங்க நிறைய பேர் பயப்படுவாங்க. குழந்தைங்க பாட்டு பாடுவாங்க. ஏன்னா அது பசங்களுக்கு அந்த அசிங்கம் பயம்லாம் இருக்காது. என்னை சுத்தி குழந்தைங்க உட்காந்து பாட்டு பாடுவாங்க. அவங்களுக்கு அந்த அசிங்க அசிங்கப்படுற குழந்தை முன்னேறாது, பயப்படுற குழந்தை முன்னேறாது. தைரியமாக யார் மேடையில் நிற்கிறார்களோ, யார் தைரியமாக ஒரு பிரச்சனையை ஃபேஸ் பண்றார்களோ அவர்களுக்கு வழி கிடைக்கும், சாவி கிடைக்கும். பயத்துல இருந்தினா பூட்டாத பூட்டை கூட நம்ம திறந்துக்கினே இருப்போம். அது அழகா வெளியே போற ஈஸியான வழி. ஆனா பயத்துல நம்மளால போ போக முடியாத அந்த திருட மாதிரி தான் நமக்கு ஈஸியான வழி. நம்ம பிரச்சனை வெளியே வர்றதுக்கு நிறைய வழி இருந்தாலும் பயத்துல நமக்கு தெரியாம போயிடுது. எனவே உங்ககிட்ட இருக்கிற அந்த பயத்தை விட்டு விடுங்கள். பயம் சாதாரணமாக போகாது. கடவுளை மனதார நினைத்தால் பயம் நம்மளை விட்டு போகும். இன்னைக்கு அந்த சகோதரனுக்கு நான் சொன்னதுதான் உங்களுக்கும். உங்க வாழ்க்கையில நீங்க முன்னேறணும்னா பயத்தை விடுங்க. பாபா உங்க கூடயே இருப்பார். சாய்ராம். ஓம் சாய்ராம்.